பாவங்களை போக்குகின்ற காசியில் கருடன் பறப்பதும் இல்லை, பல்லி கத்துவதும் இல்லை. இதற்கு என்ன காரணம் என்று தெரியுமா? ஏழேழு ஜென்மத்திற்கும் செய்த பாவங்களை போக்குகின்ற தலமாக காசி கருதப்படுகிறது. ஆனால் varanasi யைச் சுற்றி கருடன் சுற்றுவதை பார்க்க முடியாது. அதேபோல் காசியில் பல்லியை எங்கும் காண முடியாது. பல யுகங்களுக்கு முன்பு ஸ்ரீராமர் ராவணனை வதம் செய்த பின் ஹனுமனிடம் ராமேஸ்வரத்தில் ஒரு சுயம்பு லிங்கத்தை நிறுவ வேண்டும் என்று கூறி காசியிலிருந்து ஒரு சுயம்பு லிங்கத்தை கொண்டு வரும்படி கட்டளையிடுகிறார். காசியை நோக்கி hanuman வரும்பொழுது அவருடைய கண்களில் பல ஆயிரக்கணக்கான லிங்கங்கள் தென்பட அதை பார்த்து குழம்பிப் போகிறார். சுயம்பு லிங்கத்தின் சக்தி பிரவாகம் அதிகமாக இருக்கும் என்பதால் அதை காசி முழுவதும் தேடி அலைந்து கொண்டிருக்கிறார் hanuman. ஆனால் கிடைக்கவில்லை. அப்பொழுது கருடன் அவருக்கு உதவி செய்ய முன்வருகிறார். இதுதான் நீங்கள் தேடுகின்ற சுயம்பு லிங்கம் என்று ஹனுமனுக்கு புரிய வைப்பதற்காக ஒரு சுயம்பு லிங்கத்துக்கும் மேலாக மேல் நோக்கி வட்டமடித்து கத்திக்கொண்டே வலம் வந்து கொண்டிருந்தார். அதை hanuman கண்டுபிடித்து விட்டார். அதேபோல் பல்லியும் அந்த சுயம்பு லிங்கம் இருக்கின்ற திசையை பார்த்து கத்திக் காட்டிக் கொடுத்தது. இவ்வாறு கருடனும் பல்லியும் சுயம்புலிங்கம் இருப்பதை hanuman கண்டுபிடிப்பதற்காக உதவி செய்தன. இதன் பின்பு கருடன் பல்லி இருவருக்கும் நன்றி தெரிவித்துவிட்டு அந்த சுயம்பு லிங்கத்தை எடுத்துக்கொண்டு புறப்பட ஆரம்பித்தார் hanuman. அப்படி கிளம்புகிற பொழுதுதான் அங்கே ஒரு பெரிய பிரச்சனை வெடித்தது. காசியில் காவல் தெய்வமாக இருப்பவர் கால பைரவர். அந்த கால பைரவரை தாண்டி யாரும் காசியை விட்டு எதுவும் வெளியில் எடுத்துக்கொண்டு செல்ல முடியாது. hanuman சுயம்பு லிங்கத்தை காசியிலிருந்து எடுத்துச் செல்ல முயல்வதை அறிந்த கால பைரவர் ஹனுமனை தடுத்து நிறுத்தினார். அதன் பின் என்ன நடந்தது? ஹனுமனால் தடையை மீறி செல்ல முடிந்ததா? இதற்கும் பல்லி கருடன் தடைக்கும் என்ன சம்பந்தம்? கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை கிளிக் செய்து முழு வீடியோவை பார்க்கவும் அல்லது கமெண்டில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.